பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த அற்புதமான நேரத்தில் எழணும் அப்படின்னு முடிவு செய்தாலும் கூட எழ முடியாமல் போவதற்கு காரணம் இதுதான். வணக்கம், நம்ம aanmeegham tamil Y T YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். காலை பொழுது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நேரம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. காலையில் கண் விழித்ததும் நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குது, அந்த காரியம் எப்படி நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை அமைவதற்கான நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த நேரத்தில் இறை வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்து இறை வழிபாட்டோடு அந்த நாளை துவங்கினோன்னா அந்த நாள் மட்டுமல்ல, எல்லா நாளும் நமக்கான நல்ல நாளாகவே இருக்கும். அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா காலை மூணு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது மணி வரையிலான நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நேரத்தில் கண் விழித்து எந்த ஒரு வேலையை செய்வதானாலும் அந்த நேரத்தில் செய்தோனா நிச்சயமாக பிரம்மாண்ட வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதிலும் குறிப்பாக இந்த நேரத்தில் தீபமேற்றி வழிபடுவது லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான வழி அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி மந்திர ஜபம் செய்வது, தியானம் செய்வது, இந்த மாதிரி செய்வதனால பலன் அப்படிங்கிறது நமக்கு நூறு மடங்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழணும் அப்படின்னு முடிவு செய்துவிட்டு அலாரம் வச்சுட்டு நம்ம தூங்கினாலும் கூட சில சமயம் காலையில் கண் முழிப்பதற்கு ரொம்பவே ஒரு அசல் அசதியான ஒரு நிலைமை நமக்கு இருக்கும். என்னதான் நம்ம எல்லா ஏற்பாடுகளும் செய்தாலும் கூட இந்த நேரத்தில் எழ முடியாமல் போவதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா குல தெய்வத்தின் ஆசிர்வாதம் கிடைக்காமல் இருப்பதும் பித்ருகளின் ஆசிர்வாதம் கிடைக்காமல் இருப்பதுக்கான காரணமாகத்தான் இருக்கும். இப்படி பித்ருகளோட ஆசிர்வாதமும் குல தெய்வத்தின் அருளும் ஆசிர்வாதமும் கிடைக்கல அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எவ்வளவுதான் நம்ம முயற்சி செய்தாலும் அதற்கான பலனை நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறது தான் நூறு சதவீத உண்மை. அப்படி குல தெய்வத்தின் ஆசிர்வாதமும் பித்ருகளின் ஆசிர்வாதம் அது மட்டுமல்ல, எல்லா இறைவனோட ஆசிர்வாதமும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுவதை கட்டாயமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதற்காக எவ்வளவு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளையெல்லாம் துரத்தி எறிந்துவிட்டு நமக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமோ அந்த தெய்வத்தின் மந்திரம் எதுவாக இருந்தாலும் அந்த மந்திரத்தை இடைவிடாமல் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க குல தெய்வத்தின் ஆசிர்வாதமும் பித்ருகளோட ஆசிர்வாதமும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அது எந்த இறைவனாக இருந்தாலும் சரி, உங்களுடைய இஷ்ட தெய்வம் சிவனாக இருக்கட்டும், முருகப்பெருமானாக இருக்கட்டும், விஷ்ணு பகவானாக இருக்கட்டும், பிரம்மாவாக இருக்கட்டும், விநாயகராக இருக்கட்டும், அம்பாளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த தெய்வத்தின் மந்திரம் எதுவாக இருக்குதோ, சிவபெருமான்னா ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை உச்சரித்தாலே போதும். அதே போல் முருகப்பெருமானாக இருந்தால் ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை, எளிமையான மந்திரத்தை மீண்டும் மீண்டும் நம்ம உச்சரித்துக்கிட்டே இருக்க இருக்க வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே உணரலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் நேரத்தில் எழுந்து பூஜை செய்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் நூறு சதவீதம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை செய்யலாம். அம்பாலா இருந்தால் ஓம் சக்தி தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லலாம். விஷ்ணு பகவானாக இருந்தால் ஓம் நமோ நாராயணாய நமக இந்த மந்திரத்தை மீண்டும் மீண்டும் நம்ம உச்சரித்துக்கிட்டே இருக்க இருக்க இடைவிடாமல் நம்பிக்கையோடு செய்யும் எந்த ஒரு செயலுக்கும் நிச்சயமாக நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த மந்திரத்தை நம்ம உச்சரித்துக்கிட்டே வர வர கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நமக்கு கிடைக்கப்பெற்று பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவதற்கான வாய்ப்பும் கிடைத்து கோடீஸ்வரராக வாழ. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegham tamil Y T YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.